வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அப்ரண்டிஸ் முடிச்ச எங்களுக்கு,
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு,
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
டிஎன்பிஎஸ்சி தேர்வை
டிஎன்பிஎஸ்சி தேர்வை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை தமிழக மின்சார வாரியம் தொடர்ந்து புறக்கணிக்கிறது.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும். அப்ரண்டிஸ்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி பதினாறு ரெண்டாயிரத்தி எட்டு ஆகிய அரசாணைகளை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பில் அப்ரண்டிஸ்களுக்கு மின்வாரியத்தில் வழங்க வேண்டும். பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டை முறையாக அமல்படுத்த வேண்டும். வாரியத்தில் பயிற்சி முடித்த பெண்களுக்கு உடல் தகுதி தேர்வு பழைய சைக்கிளிங் முறையில் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை அண்ணா சாலையில் உள்ள தமிழ்நாடு மின்வாரிய அலுவலகம் அருகில் Tamil Nadu Electricity Board Apprentice Trade Union சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் மகேந்திரன், மாநில பொதுச் செயலாளர் நந்தகுமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். மாநில துணைத் தலைவர் ஞானசிவம், இணை செயலாளர் முருகராஜ், பொருளாளர் குருமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அப்ரண்டிஸ் முடிச்ச எங்களுக்கு,
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு,
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
டிஎன்பிஎஸ்சி தேர்வை
டிஎன்பிஎஸ்சி தேர்வை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
டிஎன்பிஎஸ்சி தேர்வை
டிஎன்பிஎஸ்சி தேர்வை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின்
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின்
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின்
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின்
கொண்டு வந்த திட்டத்தை
கொண்டு வந்த திட்டத்தை
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
முடக்காதே, முடக்காதே.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்
கொண்டு வந்த திட்டத்தை
கொண்டு வந்த திட்டத்தை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசு வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசு வாரியமே,
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
மின்சார வாரியத்தில்
மின்சார வாரியத்தில்
அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்த எங்களுக்கு
பயிற்சி முடித்த எங்களுக்கு
பணி நியமனம் வழங்கிடு.
பணி நியமனம் வழங்கிடு.
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
பணி நியமனத்து முன்னுரிமை வழங்கிடு.
பணி நியமனத்துக்கு முன்னுரிமை வழங்கிடு.
மின்சார வாரியத்தில்
மின்சார வாரியத்தில்
காலியுள்ள பணிகளில்
காலியுள்ள பணிகளில்
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
சதவீத அடிப்படையில்
சதவீத அடிப்படையில்
முன்னுரிமை வழங்கிடு,
முன்னுரிமை வழங்கிடு,
முன்னுரிமை வழங்கிடு.
முன்னுரிமை வழங்கிடு.
எஃப்ஏ பணியிடங்கள்,
எஃப்ஏ பணியிடத்தை
டிஏ பணியிடங்கள்.
டிஏ பணியிடங்களை.
Electricity Board Apprentice Trade Union சார்பாக இந்த மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுடைய வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்டதாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மற்றும் மின்சார வாரியம் டிஎன்பிஎஸ்சி மூலியமாக இப்பொழுது தேர்வு வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழக மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே பயிற்சி முடிச்சவங்க இருக்கிறோம். வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது. இன்னொன்னா வாரியத்தில் பயிற்சி முடித்தவனுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு தான் அடுத்தது வந்து வெளியே ஆள் எடுக்கணும்னு சொல்லி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டரே கொடுத்துருக்காங்க. ஆனால் கொள்கை முடிவை எடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு மதிப்பெண் அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவனுக்கு ஒரு மதிப்பெண் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து கண் துடைப்பு வேலைகள் சரியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை தமிழக மின்சார வாரியம் தொடர்ந்து புறக்கணிக்கிறது. கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவருடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டத்தை தமிழக அரசு மின்சார வாரியம் தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டே வருகிறது. வாரியத்தில் பயிற்சி முடித்தவருடைய நிலைமை நாளுக்கு நாள் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இதில் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் இது. இதில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்டே வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா பயிற்சி முடிச்சவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் வெளியே உள்ள ஆட்களை வந்து தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சவனுக்கும் தேர்வு, இப்ப தேர்வுனா வந்து ஆல்ரெடி வந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்க எல்லாருமே நாங்க தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்னு முறையான பிராக்டிக்கல்ல இருந்து எல்லாமே பண்ணி பாஸ் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இதை புறக்கணிப்பதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை மின்சார வாரியத்துல. இன்னொன்னு கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு இவங்க யாருங்க?
கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை ஐடிஐ மாணவருடைய மாணவருடைய நலன் இருக்குது, அதுல பாலிடெக்னிக் மாணவருடைய நலன் இருக்குது, பிஏ முடிக்கக்கூடிய மாணவருடைய நலன், இத்தனை பேர்த்துடைய நலன் கருதி டாக்டர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை தொடர்ந்து புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. இப்ப டிஎன்பிசியில தேர்வுகள் கொண்டு போயிட்டாங்க. நமது மாண்புமிகு முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு, ரயில்வே துறையில வந்து நம்ம தமிழ்நாட்டு பகுதியில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில்வே துறையில இன்னைக்கு பயிற்சி முடிச்சவங்க இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம முதல்வர் அறிவிச்சும் இது எல்லா விஷயங்களும் மின்சார வாரியத்துக்கு தெரிந்தும் ரொம்ப புறக்கணிக்கிறாங்க. வாரியத்துல பயிற்சி முடிச்சவனுக்கான முழுமையான ஒரு ட்ரைனிங் பெற்றவன். இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, வாரியத்துல பயிற்சி முடிச்சு அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாமே கருத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சிஎம் வந்து செய்யறாங்க. ஆனா வந்து தமிழக அரசு மின்சார வாரியம் வந்து தொடர்ந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சோன்னே ஒதுக்குறதுக்கான சூழ்நிலை பண்றாங்க. இது வந்து தமிழக அரசு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். இந்த தொட்ட திட்டத்தினால வந்து எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க. கடந்த பத்து வருடமா ஏடிஎம்கே ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் வந்து பத்து வருடம் முடக்கி வச்சுட்டாங்க. இப்ப மறுபடியும் இவர் வந்து த தலைவர் வந்து அறிவிச்சும் எல்பிஎஃப் பெல்லுல நீங்க பாத்தீங்கன்னா அங்க நடைமுறைப்படுத்திட்டாங்க. ஆயில் கார்பரேஷன் நிறுவனத்துல நடைமுறைப்படுத்திட்டாங்க. நீங்க இதுல பாத்தீங்கன்னா பிரஸ் மீடியா பாத்தீங்கன்னா வாரியத்துல பயிற்சி பயிற்சி முடிச்ச நிறுவனத்தில் பணி விதியின்படி எழுத்து தேர்வு மற்றும் வாய்மொழி தேர்வின் மூலம் பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். ஜியோ வந்து கலைஞர் போட்டு வச்சிருக்காருங்க, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் போட்டு வச்சிருக்காரு, சரிங்களா. இருப்பினும் மேற்படி நிறுவனத்தில் ஏற்கனவே தொழில் பழகின பயிற்சி பெற்றவர்கள் எழுத்து தேர்வு எழுத்து தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் வாய்மொழி தேர்வில் கலந்து கொள்வது அவசியம் என்று ஜியோவே பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழக மின்சார வாரியம் வந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்களை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு அவர்கள் அவர்கள் செய்வது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏன் வாரியத்துல பயிற்சி முடிச்சவனுடைய நிலைமை இன்னைக்கு வந்து ரொம்ப நாளுக்கு நாள் மோசமா இருக்கு. வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்க கொண்டு வந்தா வாரியமும் நல்லா இருக்கும். தொழில் பயிற்சி நிலை முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா ஐடிஐ ஐடிஐல வந்து இன்னைக்கு மாணவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாயிருச்சு. எதனால குறைவாயிருச்சு? பிரைவேட் இண்டஸ்ட்ரியில் இருக்குது. இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, இந்த அப்பண்டிஸ் இருக்காங்க, ஒரு வருஷம் முடிஞ்சா அவனை தாட்டி விடுறதுக்கு தான் பாக்குறாங்களே தவிர அவனுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தா அரசு கல்லூரிகள் மற்றும் ஐடிஐகளை வந்து மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும்.
மைக்கை ஸ்ட்ரைட்டா சொல்றேன்,
கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை தொடர்ந்து மின்சார வாரியம் புறக்கணிச்சுட்டு வருது.
மைக்கை ஸ்ட்ரைட்டா சொல்றேன்.
அதை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கு செல்ல வேண்டும் என்பது தமிழக முதல்வர் அவர்கள் இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறோம். எங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத Tamil Nadu Electricity Board Apprentice Trade Union சார்பாக தமிழக முதல்வர் அவரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்ரண்டிஸ் முடிச்சவங்க?
தமிழ்நாடு முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேல இருக்காங்க.
அதுல பாத்தீங்கன்னா வாரியத்துல வந்து இன்னைக்கு காலி பணியிடங்கள் நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் காலி பணி இருந்துச்சு. ஆரம்ப நிலை கள உதவியாளர் ஃபீல்ட் அசிஸ்டன்ட் காலி பணியிடங்கள் முப்பத்தி ரெண்டுங்கிறது இன்னைக்கு முப்பத்தி மூணு ஆயிடுச்சு. அப்ப இப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது எடுக்கிறாங்க. அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேரும் டைரக்டா டிஎன்பிஎஸ்சி பையில கொடுத்தா இந்த வாரியத்துல பயிற்சி முடிச்சு இந்த பணிக்காகவே வேலை செய்யணும். வாரியத்துல பய கனவு லட்சியத்தோட பயிற்சி முடிச்சிருக்காங்க. பெண்கள்ல இருந்து ஆண்கள்ல இருந்து எல்லாருமே முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நவீன கருவி முறைகள் வந்துருச்சு. அந்த கரு கருவி முறைகள் வந்து அதை வச்சு பெண்களுக்கான உடல் தகுதி தேர்வு கொடுக்கலாம். முப்பத்தி மூணு சதவீத பெண்களுக்கு இடஒதுக்கீடு வந்து நம்ம அரசு அறிவிச்சிருக்கு. ஆனா அந்த முப்பத்தி மூணு சதவீதத்துல பெண்களுக்கு வந்து உடல் உபாதைகள் நிறைய இருக்கு. அந்த பழைய நடைமுறையை கொண்டு வந்தாங்கன்னா பெண்கள் வந்து முப்பத்தி மூணு சதவீதம் முழுமையாக நிரப்பப்படாதுங்கிறது நான் இதன் மூலமா நான் தெரிவித்துக் கொள்றேன். இன்னொன்னுன்னா தமிழகம் முழுவதும் பத்தாயிரத்துக்கு மேல் வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்க இருக்காங்க. இன்னொன்னு உடல் தகுதியில தயாரா இருக்காங்க. இன்னொன்னு எல்லா வேலைகளும் செய்வாங்க. டிவிஷனல் ஆஃபீஸ்ல இருந்து செக்ஷன் ஆஃபீஸ்ல இருந்து எல்லா வேலைகளும் தெரிஞ்சு முழு தகுதியோடு இருக்காங்க. இப்ப நீங்க ஒரு புது ஆட்களை எடுத்தாலும் அவங்களுக்கு ரெண்டு வருஷம் நீங்க ட்ரைனிங் கொடுக்கணும். ஆனா வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்க இருக்காங்க. எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா வாரியமுக்கும் எங்களோட எங்களுடைய பயனை வந்து கொடுக்க முடியுங்கிறது இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, உங்க பேரு இது மட்டும் சொல்லுங்க.
என் பேர் நந்தகுமார், மாநில பொதுச் செயலாளர், Tamil Nadu Electricity Board Apprentice Trade Union.
திருச்சியில இருந்து வந்திருக்கேன். நாங்க வந்து லேடிஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துமே வந்திருக்கிறோம்.
July.
பாதி பேரை பாத்தீங்கன்னா வர முடியாம அங்கங்க வந்து அப்படியே நிறுத்திட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்குது. ஏன்னா எனக்கே கால் பண்ணி போகாதீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து முடக்கி தான் வச்சாங்க. நான் காலையில கிளம்பி வந்திருக்கேன். இது நிர்வாகத்துல இருக்கோம், போகலைன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக வந்திருக்கோம். நாங்க பாத்தீங்கன்னா பத்து வருஷமாவே பாத்தீங்கன்னா இதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் எடுத்தப்ப நாங்க இதுக்காக கம்பம் ஏறணும்னு சொன்னப்ப அந்த அந்த நோட்டிபிகேஷன் போட்ட உடனே நாங்க கம்பம் ஏற கூட கத்துக்கிறதுக்காண்டி போனோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் அப்ப போய் நாங்க கம்பம் ஏறினதுக்கும் இப்ப இந்த பத்து வருஷம் ஆயிடுச்சு. இவங்க எடுக்காததுக்கு நாங்க எப்படி கம்பம் ஏற? இப்ப பத்து வருஷத்துல எங்களோட உடல் உபாதைகள் வந்து எல்லாமே மாறிடுச்சு. இப்ப எப்படி நாங்க வந்து கம்பம் ஏற முடியும்? இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நாங்க எல்லா தகுதியுமே இருக்குது எங்க கிட்ட. நாங்க நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சில இப்ப எடுக்கிறாங்கன்னு அவங்க சொல்றாங்க. டிஎன்பிஎஸ்சில வந்து தமிழ்நாடுல மட்டும் தானே எடுப்பாங்க. நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லயே வந்து சர்டிபிகேட் வாங்கியிருக்கோம். இது வந்து என்னோட ஐடிஐ முடிச்ச சர்டிபிகேட். அடுத்து பாத்தீங்கன்னா இது அப்ரண்டிஸ் முடிச்சு அதுல வந்து ஒரு எக்ஸாம் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸாம் வைக்க கிடையாது. அப்ரண்டிஸ் முடிச்சா வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல எடுத்தாங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பாத்தீங்கன்னா ஐடிஐ எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து முன் வந்து எடுத்து படிச்சு அந்த சர்டிபிகேட் வந்திருக்கோம். இது வந்து என்னோட மார்க் ஷீட் பாருங்க. இது மாதிரி எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது. இதே மாதிரி அப்ரண்டிஸ்லயும் நாங்க பாத்தீங்கன்னா மார்க் ஷீட் வச்சிருக்கிறோம். இது வந்து ஐடிஐ ஓவரால் மார்க் ஷீட் எல்லாமே வந்து நாங்க மார்க் வந்து அவ்வளவு மார்க் வாங்கி தான் எல்லாம் பேசணும். அப்பதான் பாத்தீங்கன்னா ஃபெயில் ஆயிட்டாங்க, பத்தாவது ஃபெயில் ஆயிட்டாங்க, பன்னெண்டாவது ஃபெயில் ஆயிட்டாங்க, போய் ஐடிஐல போடுன்னு சொல்லி போட்டாங்க. ஆனா நாங்க பாத்தீங்கன்னா எங்களோட கனவுக்காண்டியும் லட்சியத்துக்காகவும் தான் பாத்தீங்கன்னா நாங்க ஐடிஐ எடுத்து படிச்சோம். நாங்க மின்சார வாரியத்துல வேலைக்கு போகணும், எப்படியாவது வேலைக்கு போயே ஆகணும்னு சொல்லி அந்த ரெண்டு வருஷம் கனவோட படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் அப்ரண்டிஸ் கிடைச்ச உடனே ஓகே எங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த ஒரு வருஷம் ஓடணும், அந்த அப்ரண்டிஸ் பண்ணணும், எல்லாமே கத்துக்கிட்டோம். அதுக்கு நோட்டிபிகேஷன் விட்டாங்க, அதுலயும் நாங்க போயிடுவோம்னு வந்தோம். திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு புதுசா ஒரு கேங்மேனுன்னு சொல்லிட்டு ஒரு கொண்டு வந்து அவங்கள ஐயாயிரம் பேரை எடுத்துட்டாங்க. இப்ப திரும்பவும் இப்ப இருக்கிற அந்த எ- எங்களோட ஃபீல்டு அசிஸ்டன்ட் பண்ணினா ஐடிஐ முடிச்சவங்கள போடலாம்ல, அந்த இருக்கிற காலி இடத்துல நிரப்ப முடியும் கண்டிப்பா அவங்களால. அவங்க நினைச்சாங்கன்னா எங்களை எடுக்கலாம். ஆனா எடுக்காம திரும்பவும் பாத்தீங்கன்னா இந்த போஸ்டுக்காண்டி நிறைய பேர்த்த கொண்டு வந்துட்டு எங்களை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதையும் டிஎன்பிஎஸ்சி கையில கொண்டு போகணும்னா அப்ப நாங்க.
அவங்க வேலையை பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு எழுச்சி கணக்காக வச்சு அது பொழைச்சிருப்பாங்க. அவ்வளவு பேர் வந்து கண்ணி சிந்துற அளவுக்கு இன்னைக்கு வாரியமா அரசு வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. இதுல என்ன இந்த பெண்கள் வந்து மகிழ்ச்சி நிலைமைக்கு கொண்டுகிட்டு போறாங்க. ஓட்டு உரிமை மட்டும் போதுமா? அப்ப வந்து கல்வித்தரக்காக கொடுக்கக்கூடிய என்ன இருக்கு? ஒரு டெக்னிக்கல் பர்சன் வந்து வேலை இல்லாத போது அஞ்சாவது எட்டாவது படிச்ச அன்னைக்கு வாரியத்தில் வந்து வேலை செய்யறானா எப்படி கல்வி அறிவு முன்னேற? எப்படி டிப்ளமோ ஐடிஏ எல்லாரும் ஒரு ஒரு காலத்துல வந்து ஐடிஐ படிச்சோம்னா பிஇக்கு இணையா இருந்தாங்க. இன்னைக்கு நான் ஒரு தனியார் துறையில வேலை செய்யறேன். இன்னைக்கு.